அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இப்போ நீங்கள் பாட்டு பாட ஆரம்பிக்கலாம்.
அம்மன் பாடல்.
ம்.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. ஒரு பணத்துக்கு சேலை வாங்கி ஒய்யாரம்மா குந்த வச்சு குந்த வச்ச அம்மனுக்கு நீங்க குனிஞ்சி கும்மிய கொட்டுங்கம்மா. ரெண்டு பணத்துக்கு சேலை வாங்கி நெருஞ்சி பூவின் மேல் குந்த வச்சு குந்த வச்ச அம்மனுக்கு நீங்க குனிஞ்சி கும்மிய கொட்டுங்கம்மா. மூணு வனத்துக்கு சேலை வாங்கி முருங்கை பூவின் மேல் குந்த வச்சு குந்த வச்ச அம்மனுக்கு நீங்க குனிஞ்சி கும்மிய கொட்டுங்கம்மா. நாலு வனத்துக்கு சேலை வாங்கி நாரத்தம்பூவின் மேல் குந்த வச்சு குந்த வச்ச அம்மனுக்கு நீங்க குனிஞ்சி கும்மிய கொட்டுங்கம்மா. அஞ்சு வனத்துக்கு சேலை வாங்கி அரளிப்பூவின் மேல் குந்த வச்சு குந்த வச்ச அம்மாவுக்கு குனிஞ்சி கும்மிய கொட்டுங்கம்மா. ஆறு வனத்துக்கு சேலை வாங்கி அல்லிப்பூவின் மேல் குந்த வச்சு குந்த வச்ச அம்மாவுக்கு குனிஞ்சி கும்மிய கொட்டுங்கம்மா. ஏழு வனத்துக்கு சேலை வாங்கி இழந்த பூவின் மேல் குந்த வச்சு குந்த வச்ச அம்மாவுக்கு குனிஞ்சி கும்மிய கொட்டுங்கம்மா. எட்டு வனத்துக்கு சேலை வாங்கி எலுமிச்சம்பூவின் மேல் குந்த வச்சு குந்த வச்ச அம்மாவுக்கு குனிஞ்சி கும்மிய கொட்டுங்கம்மா. ஒன்பது வனத்துக்கு சேலை வாங்கி ஒய்யாரம்மா குந்த வச்சு குந்த வச்ச அம்மாவுக்கு குனிஞ்சி கும்மிய கொட்டுங்கம்மா. பத்து வனத்துக்கு சேலை வாங்கி பரங்கி பூவின் மேல் குந்த வச்சு குந்த வச்ச அம்மாவுக்கு குனிஞ்சி கும்மிய கொட்டுங்கம்மா. ஓம் சக்தி.
நன்றிங்க அண்ணா.